எங்க வீட்டை அழகுபடுத்துறதுக்காக வந்துட்டு ஒரு வித்தியாசமான செயற்பாடு கள்ளர் கள்ளர் வரக்கூடாது வரைக்கிறேன்.
கேர்ட்டின் கட்ட
என்ன பிறந்த நாள் அதுக்காக தான் நம்ம அந்த ஏற்பாடு செய்யலாம். அப்படின்னு இந்த சேனல்ல பேர் எடுத்து எங்க முகத்தையும் காட்டிதான் அம்மாண்ட வேலை வந்து இதுதான்.
என்ன
இப்ப புதுசா பாக்குற உறவுகளுக்கு வந்து தெரியாது.
அம்மம்மா முடிய தூக்கி வச்சுட்டு போட்டா.
அதுதான் அம்மா தேத்தனி குடிக்காட்டி ஏங்க மாட்டாங்க. அதை நான் வந்து அடிச்சு தரேன் பேருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் வினோத்.
ஓகே, இன்றைய நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு முத்தத்துல வந்துட்டு நிக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இதுல நிக்கிறாக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம தொடர்ச்சியா வந்துட்டு எங்க வீட்டை எடுத்த வீடியோல தான் வந்து நாங்க பதிவு செஞ்சு கொண்டு இருந்தாங்க. மூன்று நாளா வந்துட்டு பதிவு செஞ்சு கொண்டு இருந்தாங்க. அப்ப இன்றைக்கு தான் வந்துட்டு எங்க வீட்டை வீடியோ எடுக்க போறோம். என்ன
ம்
ஓ,
அப்ப வந்துட்டு இன்றைக்கு தான் வந்து வீடியோ ஒன்று வந்துட்டு எடுக்க போறோம். அதுவுமே வந்துட்டு தம்பி நிக்கிறான். இன்றைக்கு என்னன்னா வீட்டை வந்துட்டு ஒரு எங்க வீட்டை அழகுபடுத்துறதுக்காக வந்துட்டு ஒரு வித்தியாசமான செயற்பாடு செய்ய போறோம். என்னம்மா அப்ப ஆஹ் வெயிலுக்காண்டி உண்மைக்கு வந்துட்டு எங்க வீட்டை பார்த்து காலை மேல வந்துட்டு கிழக்கு பழக்கம் தானே சூரியன் உதிக்கிறது.
அழகுபடுத்துறது இல்லை, வெயிலுக்காண்டி
இப்போ அதுக்கு முன் தெரியாம கவுண்ட் பண்ணீங்கன்னா நமக்கு தெரியாத ஒன்று எனக்கு தெரியும் சொல்றேன். கிழக்கு பக்கம் உதி உதிக்கிறது. இப்போ பின்னாடி மறைக்கு வந்துட்டு எங்கள் பக்கம் மறைகிறது, மேற்கு பக்கம் தான் வந்துட்டு மறைகிறது.
அது தெரியும் எனக்கு.
அதால வந்துட்டு அங்கேருந்து எங்கண்ட சைட் முகம் வந்துட்டு எங்கண்ட பக்கம் மேற்கு வாசல் வீடு என்ன
அதனால எதிர ஒரு வெயில். அப்ப அந்த என்ன சொல்லுவா, அப்ப இந்த ஜன்னலுக்கெல்லாம் வானத்தடி ஜன்னல் நடக்கும்.
ஓ எதிராக வந்துட்டு ஒரு வெயில். ம் இப்போ கலர் எல்லாமே வந்துட்டு மாறிட்டா அப்ப எங்கண்ட வீட்டை கொஞ்சம்
இந்த நில கதவெல்லாம் அந்த படிக்கிற மாதிரி. அதுக்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு பிளான் செய்ய போறோம்.
ம் அதான் கள்ளர் கள்ளர் வரக்கூடாது மறைக்கிறோம் என்னம்மா.
கேர்ட்டின் கட்ட போறீங்க? கேர்ட்டின் கட்ட போறீங்க?
ஆ ஆ கேட்டின் வந்து கட்ட, அதாவது எங்க வீட்டை கொஞ்சம் வந்துட்டு பாதுகாக்கிறாக்கா வந்துட்டு கேட்டின் வந்துட்டு கட்ட போறோம். அதை தான் வந்துட்டு நீங்க பார்க்க போறீங்க. தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு அந்த கேட்டின் வந்து நாங்க நீங்க யோசிப்பீங்க கடையில வாங்கி தானே கட்ட போறீங்கன்னு. அது இல்லை, எங்க அம்மா அந்த கையால அது எங்க அம்மா அந்த கையால தச்சு நாங்கள் வந்து கட்ட போறோம்.
அது ஏற்கனவே வெயிலா வெயிலுக்கு வளரி போடு.
அதுவுமே வந்துட்டு என்னத்துல தைக்க போறீங்க?
சாரி.
சாரியில வந்து தைக்க போறோம். நீங்களுமே வந்துட்டு பாருங்க, பார்த்தா நீங்களுமே வந்துட்டு ஒரு பழுதா போன சாரியில வச்சு நீங்களும் உங்களோட வீட்டுக்கு கடையில வாங்கி கடையில வாங்குறத பார்க்க வீட்டு தச்சு போடலாமே. என்ன சாரி கிடந்தா ஓ நல்லது.
ஆ நல்லதுதான் அதுவும்.
அதான் நீங்களுமே
அது என்ன என்றால் இப்போ வெயில் மழை என்றாலும் கிடக்கட்டும்.
ம்
நல்ல ஒரு நல்ல நாள் பெருநாள்கள் வரையக்குள்ள நல்ல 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 இது கடையில் வண்டி சேர்த்து எப்பவுமே அதை கட்டலாமே உள்ளுக்கு.
ஓ ஓ கட்டலாம் கட்டலாம்.
அப்போ இதை வெளியில கட்டலாமே. ஆ அம்மம்மா வார கடையில் வண்டி தைக்கணுமெண்டா இன்றைக்கு எந்த பிள்ளை அது சட்டம்
ஆ அதை தான் முதல்ல நீங்களுமே பார்க்க போறீங்க. ஏ ஆமாம் சாரிக்கு அந்த சாரி தான் போல. சரி ஓகே, துறைக்கு வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல்ல கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ கொடுக்கணும்.
உடனுக்குடனே வரேன். இப்போ ஒரு காவன் ரெண்டு காவன் தான் வீடியோ எடுக்க டைம் வந்து பெருத்தா வந்து அது மெக்கு மெக்கில தானே.
அது அப்படி
அப்போ நாங்கள் வீடியோ எடுக்க குழப்பறாக்காண்டி பெரிய ஒரு சத்தமாக வந்து கத்தி கொண்டு நம்ம ரெண்டு தரம் வந்து அவன் நினைச்சு தெளிச்சு நான் வீடியோ கட் பண்ணி போட்டு போட்டு வந்து ஓ
எங்கள் பங்குனி திங்கள் வீட்டில் நடமாட்டம் இருந்தா காகம் கத்துமாம், பல்லு கத்துமாம்.
உங்களோட ஆள் மனதில் யாரும் சொல்லி உங்களை வந்துட்டு
மன நம்பிக்கைன்னு சொல்ல
மனதை வந்துட்டு நம்பிக்கை வச்சுக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் உள்ள போய் எப்படி தைக்கிறோன்னு பார்க்கலாம். அப்படி வாங்க, இங்கால பார்த்தா தெரியும். இங்கே இதுல வந்துட்டு எங்க கர்டன் வந்து நாங்கள் தைக்க போறோம். இங்கே பாருங்க, அதாவது வந்து இந்த இடத்த பார்த்தா தெரியும் என்ன மாதிரி ஒரு வெயில் அடிக்கன்னு பாருங்க. இந்த முகம் பழைக்க ஒரு பளிச்சன்னு ஒரு தன்மை ஒன்று வேறு பாருங்க. இங்கே வாங்கம்மா. இந்த இதாக இதுக்கு வந்து இப்போ வெயில் அடிக்க இந்த கண்ணாடியெல்லாம் சுடுது,
அதை வெடிக்கும் அந்த பயத்துல தான் கொண்டு போடுவோம். வந்து இப்ப நான் அங்க தச்சிட்டு வரதுக்கு இதெல்லாம் கீறுறேன்.
கண்ணாடி இல்லாம சுட்டு கொண்டு இருக்கு. அதால இதெல்லாம் கிளீன் பண்ணி நீங்கள் வந்துட்டு தச்சு போட்டு நாங்கள் காட்டுவோம். இப்போ நாங்கள் நம்ம என்னத்துல தைக்க போறோம்னு சொல்லி உள்ள போய் பார்ப்போம். வாங்க, இங்கால் பக்கம் அங்கால் பக்கம் தான் தைக்கணும். தெரிஞ்சு இங்கால பார்த்தா தெரியும். இந்த இதை பாருங்க, நான் அன்றைக்கு கேட்டு நான் கொமாண்டில் பெயிண்ட் கொஞ்சம் மிச்சம் கிடக்கு, நான் இதுக்கு வந்துட்டு பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்குமோன்னு கேட்டுனா அந்த வகையில வந்துட்டு ஒருத்தன் சொல்லல. அந்த நான் வந்துட்டு கிடந்த பெயிண்ட் மிச்ச பெயிண்டை தூக்கி அப்படி மதிலோட சேர்த்து அடிச்சு விட்டு நான் தகரத்துக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுவேன். அம்மா அம்மை வந்துட்டு அளவு நாடோட வர பாருங்க,
வேண்டாம் எப்பவும் வேண்டாத வேலை தானே பார்க்கணும். ஏடு இது இந்த புடியடா விருதுன்னு நீளத்தை பார்ப்போம்.
அளவை கிடப்புமே கொடுங்க
ம் விட்டாதான்
விடிங்கோ பொங்கல்ல கிட்ட வாயோ. சரியே,
எத்தனை நிற்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தாறு ரெண்டு ஐம்பத்தாறு தான்.
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தேழு. கொஞ்சம் சுருக்கா விட பார்வையில் விட்டோம்.
ம் வாங்க வாங்க.
நீளம் பார்க்க தேவையில்லை, அதில் வார நீளத்தை விடுவோம்.
இது என்னத்துக்கான சொன்னா பிறந்த நாள் வருது, அதுக்காக தான் நம்ம அந்த ஏற்பாடு செய்யறா. பிறந்த நாள் கொஞ்சம் வந்துட்டு வடிவா இருக்கணும் வந்து.
அம்மாவுக்கு நான் அப்படி நினைச்சி போட போடையில நான் பாதியும் வெளியில காண்டி
அப்ப இங்க இந்த சீல் இல்லாம வந்து தைக்க போறோம். ஒரு வடிவான சீலை கணக்கு ஒரு படங்கள்லாம் கிடக்கு பாருங்க, டிசைன்கள். ஆனா இந்த சாரி செய்யற எல்லாமே வந்து நான் ஒரு இடத்துல பார்த்தேன். நான் படிக்க போன இடத்துல ஒரு வீட்டுல வந்துட்டு இது செஞ்சு கொண்டு வந்தேன். நான் பார்த்தேன்.
நான் பார்த்தேன்.
நான் பார்த்தேன் என்ன
நான் போடுவேன் கட்டன் சாரி இந்த சாரி பாவாடை தலாணி.
நான் சாரி தைக்கிறத பார்க்கல, சாரி கலர் கொடுக்குறது.
நான் ஒரு நாளைக்கு பட்டன் போடுவேன்.
ம் சரி அப்படின்னு பிள்ளைங்க இல்லை.
என்ன தலாணி இறக்கி தாரா கீறி அதை அடைச்சு சுருக்கு வச்சு தைச்சு
ம் ம் ஆ ஆமா, அப்படி எங்க சேனல்ல பேர் அடிச்சு எங்க முகத்தையும் அடித்தாங்க உங்களுக்கு அடிப்பீங்க பாப்போம்மா.
நிற்கிறதாகும். ஓ
சரி, இது இப்போ என்ன செய்யணும்?
உண்மையிலே பாருங்க, ஒரு நாளைக்கு நான் செய்வேன்.
இது என்ன செய்யணும் இப்போ?
அளப்போம்.
இது ஐம்பத்தேழு
ஐம்பதாயிரம் இல்லை சொன்னேன்.
ஐம்பத்தாறு ஒரு வேறுங்க ஐம்பத்தாறு சொல்லிட்டு எதுவுமே
ம் ஓ அறுபதுல அப்படி அறுபதுல
ஐம்பத்தாறு.
அறுபதை விட கொஞ்சம் சுருக்கா போடலாம்.
சுருக்கா விடலாம். சரியில்லை.
ம் மணிக்கேக்க மாறாது அளவு.
ம்
சரி, பட்டுங்க அப்படி கேட்கா.
ம் அதையும் பிடி அளந்து வர அறுபது நிற்கிது வந்து வந்த மாதிரி இல்லாட்டா கூட கூட்டுவாங்க.
எது அச்சோ அறுபத்தி அஞ்சு நிற்கிறாங்க. சரி,
சுருக்கு பிடிக்க சுருக்கி பிடிக்காம இப்ப
கையை விடுங்க. பிடிக்க விடுங்க.
இதைத்தான்
ஆ வேணாம் வந்து
அப்படி வெக்கையாக இந்த கடவுள்.
ஏற்றுங்கம்மா. அறுபது ஓ
நிக்குது. அது பிடிச்சா பிடிச்சதுதான்.
பார்த்தீங்களா வில்சண்டி அம்மா இல்லை.
இங்க வைக்க விட்டா இதை வைக்க விட்டு
அப்போ கீழ் அகலம் பாக்க
அது பார்க்க வேண்டாம். அது நிக்கட்டு நிமிடம்.
காணாம வந்தா ம் என்ன கீழே ரக்கம் பார்க்கணும்.
இப்ப நீ பார்த்தது இந்த அகலத்தை தானே பார்த்த நீ, அதுதான் வேணும்.
ஓ இது வந்து மேல் அகலம் இல்லை.
சரி அதுதான் நான் காட்டுறேன் உனக்கு பொருள்.
ஆ சாரி எது என்ன இருந்தாலும் ஒரே அளவு தானே.
ஓ என்ன பொழுது மாட்டேன் வெட்டு வருது.
அதான் கத்திரிக்கோள் அஞ்சு கத்திரிக்கோள் என்ன வெட்டுப்படுது பார்த்தீங்களே, கையிலையும் பட்டுங்க மெதுவா. பூரா என்ன
இப்படி காரு காட்டுறேன் உனக்கு. அவசரப்படுறாருங்க.
சரி விளாங்கு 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 விளாங்கு.
எப்படி பாரு, அப்படி பாரு.
ம் நான் என்ன சொன்னேன்டா, இங்க பாருங்கம்மா, இங்கே இதுதானே விடுங்க சொல்றேன்.
ரெண்டு பேரும் தானே. இது மடிக்கணும் மேல,
இங்க பாருங்க, கையை விடுங்க.
இதுதான் கீழே வரும்.
அது இது கீழே வந்து சரி அளவு கணக்கா தானே கிடக்கு.
இது
என்னம்மா காணான்னு சொல்றீங்க இப்படி? சரி இப்போ நாங்கள் வெட்டி போட்டு தைக்கல இந்த மாதிரி காட்டுறோம். இப்போ நாங்கள் தைக்கிறாக்கா வந்துட்டு வந்துட்ட மறைக்கல, அதை வந்து இதுக்கு தான் தைக்க போகிறோம். இதுக்கு தான் அன்றைக்கு அம்மா கேட்டு பெயிண்ட் எல்லாமே வந்து அடிச்சு கொடுத்தாங்க. அம்மா அம்மா இவ்வளோ நாளாக வந்து என்ன கேட்டா பெயிண்ட் அடிச்சு தாண்டு மிக வந்துட்டு காசு வந்துட்டு அடிச்சு கொடுக்கல.
ஆ
அன்றைக்கு மிச்ச பெயிண்ட் இருந்தபடி அடிச்சு கொடுத்தாங்க அம்மாக்கு. எப்படி எப்படி ஆசையில் நிறைவேற்றிட்டேன் நான்.
அதை குத்து. ம்
எப்படி பிள்ளை?
கொஞ்சம் சொல்ல
ம் சரி இப்போ நாங்கள் இதை குத்தி போட்டு தைக்க போகிறோம். நிப்பாட்டி தான் சூச்சி போடணுமா அம்மா?
இது எப்படி இருந்தாலும் போடு.
அப்புறம் கரண்ட் அடிக்குமா? சரி போடுங்க. பாருங்க அம்மா தைக்கிறா.
இது சைட்டு இவ்வளவும் அங்க மடிக்க.
ஆ சைட்டே மூடுறீங்க, அந்த நூல் தெரியாது நம்ம.
ம்
இங்கே வா தம்பி.
இப்படியே தைச்சிட்டு கயத்தெல்லாம் மட்டும் தைச்சிட்டு அங்க தைச்சிட்டு அதுக்கு போய் ஆணி அடிச்சிட்டு
ம் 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 இவ்வளோ நேரமாக நூல் கட்டு தேடிக்கோங்க. அம்மா இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க.
அவ வைக்கிற இடத்துல ஒன்றும் எடுத்தே இல்லை. அது என்ன அங்க ஆ
படுத்துட்டேன். தலை போட்டு தானே மடிக்கணும். அது அந்த கட்டையில் இதுல நூலை விட்டுட்டு நாங்கள் நூ ஊசி விட்டு நூலில் கோக்கணும்.
அதுல அதுல மடிக்கிறது
நூலை கோத்து போட்டு அதை கட்டலாம்.
இப்ப நான் இப்ப ஒன்றை தரேன், நீ ஒருக்கணும் மற்றது
ஓ
ஊசி எடுத்து வச்சு
ம் உங்களுக்கு நீங்களுமே பழுதா போன சாரியில் ஏதாச்சும் கிடந்தா உங்களை விட்டு இதே மாதிரி வந்து செஞ்சு போடுங்க, அநியாயமாக இருக்காதீங்க. இப்படி இப்போ நீங்கள் வந்துட்டு யோசிப்பீங்க கடையில் வாங்கி போடலாமான்னு சொல்லி அநியாயம் வந்துட்டு இப்படி கிடக்கிற சாரியில் வந்து நீங்கள் செஞ்சு போடலாம், நல்லா இருக்கு.
பெரிய கரை தான் கீழே வரும்.
ம் வடிவா இருக்குமே.
அப்ப வடிவே
சுருக்கு விட்டு தான் இன்னும் வடிவா இருக்குமே வழி வரை.
சுருக்கு விட்டு தைக்கிறீங்களா?
அப்புறம்
இப்ப நகலத்தால கூட எடுத்தா அப்ப துணியை அப்படி சுருக்கி விடலாம்.
நூலால் சுருக்கி விடலாம் அப்படியே. ம்
சுருக்கிட்டு விட அப்ப நல்லா இருக்கும்.
ம்
எப்படி போட்டாலுமே காத்தடிக்க வெயில்.
அம்மாண்ட வேலை வந்து இதுதான். இப்போ புதுசாக பார்க்குற உறவுகளுக்கு வந்து தெரியாது அம்மாண்ட வேலையுமே வந்து இதுதான். அன்றைக்குமே வந்து கேட்டுச்சிங்க அம்மா வேலையை போக தேவையில்லை, அம்மா வீட்டை வந்து தைக்கிறோம் நம்ம.
சரி. அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா
ஓகே, அப்போ வந்து இப்போ இதான் வந்து தைக்கிற அம்மாண்ட வேலையுமே வந்து இப்போ வீட்டை இருந்தா வந்துட்டு எங்களை ஊருக்கு இருக்கிறாங்களுக்கு வந்துட்டு உடுப்பு எல்லாமே தைச்சு கொடுக்குறது நம்ம.
வீட்டை இருந்து தைக்காம இருக்கிறது தானே. இது தைச்சா தான் எங்களுக்கு எதை செய்தாலும் இது இதுதான் எங்களுக்கு நிரந்தரம் நடுக இருக்கக்கூடியதுண்டா இதுதான்.
ம் நிரந்தரம். ம் அப்போ அம்மா இதை தான் வந்து தைக்கிறா. ஓகே, நாங்களுமே வந்து தச்சு போட்டு அந்த நூலெல்லாம் போட்டு இது ம்
இது ஏன் இப்படி மடிக்கிறது சொல்லு பாப்போம். இப்படி மடிச்சா நூல் உள்ள எடுத்து சொல்லு.
ஆ ரைட் ரைட்.
அதுதான் பார்த்து பழகணும். நான் எல்லா கலந்தும் செய்யாது.
நான் தைப்பேன் உண்மையா, நேற்று சொன்ன மாதிரி தான் இடியப்பம் வைப்பேன், புட்டு வைப்பேன், அதே மாதிரி வந்து சாரி தைப்பேன், சாரி ப்ளவுஸ் தைப்பேன், சட்டை தைப்பேன், சொக் தைப்பேன்.
அதெல்லாம் போய் ஆளை கொடுத்தாதடா நீ.
ஏனம்மா நீங்கள் பழக்கினா தைப்பேன் தான், நான் அதை தான் சொல்கிறேன், நான் தைப்பேன். இப்போ பண்டி கோல் பண்ணீங்க. சரி ஓகே, நாங்கள் இதையுமே வந்து என்னுடைய தச்சு போட்டு நாங்கள் நூலெல்லாம் போட்டு கட்டைகளை நம்ம என்ன காட்டுறோம் என்ன.
இந்தா இதை கொண்ட
ஆ ஒன்று வந்துட்டு சாம்பிளுக்கு கட்டிங் காட்டுறோம் பாருங்க. பாருங்க பவது நம்ம நூறு பண்ணிக்கலாம் கொஞ்சம். சரி, இது என்ன இந்த நூல் விடுற உள்பாங்க.
இதான் மேலுக்கு வரும். ஊசி எடுத்து இந்த நூல் இந்த இந்த பக்கம் இருக்குல்ல எல்லாம் சொல்லி தர வேண்டியதான் கிடக்கு.
ஓ ஓ ஊசி ஓ வேற கிடக்கு ஊசி
ஆ வாசல் கடந்து கடந்து இந்தா வீடியோ உள்ள எடுத்து
அது சரியில்லை.
வாசலுக்கு கிடக்கு பெரிய ஊசி. இந்தா.
கிடக்கு.
ஐயோ இது சின்ன உன் கலட்டி போட்டான் தம்பி அன்றைக்கு.
ஏன் நம்ம மிஷின் லாட்ஜ் இதில் வச்சுக்கிறாங்க? இங்கே பாருங்க, இதுக்கு நாங்கள் அப்படி ஓத்து போட்டு எங்கள் பக்கம்
இது உள்ள எடுத்து
சரி
சாரி பாவாடி பிளாஸ்டிக் போடுறதில்ல.
இங்கே கிட்ட வா. ஓ
அதே மாதிரி தான் எல்லாத்தையும் நாங்கள் ஆணி அடிக்கன் பாரன்.
தெரியாது. ரைட், கண்டுபிடிச்சிச்சு.
ஆ அப்படித்தான்.
அப்படி ஒரு டெய்லர் இந்த மகன் தெரியுது நம்ம அதில்
ம்
பார்த்தீங்களா? அப்படி தான் வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சுருக்கி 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 தான் இந்த ஊசிக்கு வந்துட்டு இது கோக்குறது. இங்கே பாருங்க. சரி, நான் இதே கோத்து போட்டு நான் கட்டைகள் எல்லாத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு. என்ன அம்மா பாருங்க என்ன மாதிரி தச்சு கொண்டு இருக்காண்டு. இதோட வந்துட்டு அம்மா ரெண்டாவது கட்டியும் தைக்கலாவாகும்.
இந்த இதே மூன்று தான்.
ஒன்று ரெண்டு மூன்று தானே
ஆனால் வாசலுக்கு கட்ட பார்த்தேன்னு காணாது.
காணாதுண்ணே. இப்போ அம்மா உண்மையாக அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சோன்னா ஒரு வடிவு கிடக்கு நம்ம வீட்டில்.
ஆ அது வெளிச்சமா கிடக்கு.
வேணானே அம்மா, இந்த வீடு தான் வெளிச்சமாக கிடக்கு.
என்ன ரெண்டு அம்மா முடிய கலட்டி வச்சுட்டு போட்டா.
நம்ம மண் முடியுமே இது அங்கே வேறு. ஆ இங்கே பார்த்து கிடைக்கும் மனுஷன் என்னண்டு
அம்மம்மா முடிய கழட்டி வச்சுட்டு போட்டா.
அதுதான் கொஞ்சம் நீளமாக இருக்க கலட்டி வச்சுட்டு போட்டா.
அம்மம்மா இந்த சவரி முடி
ஓ அப்போ தச்சு போட்டு பார்ப்பேன்.
மூணு சுத்தப்படும்.
சுத்து சரி. ஓகே, இப்போ என்ன நூல் சுற்றுறீங்களா சட்டியில்? சட்டி நூல் அம்மாவுக்கு ஆரம்பத்தில் கை கொடுத்த தொழில் என்னம்மா? நான் ஓகே, நாங்கள் தச்சு போட்டு பார்ப்போமே. ஓகே, இப்போ வந்துட்டு இங்கே பாருங்க, நல்லபடியாக வந்து தச்சாச்சா. இதம்மா முன் பக்கம் சொன்னீங்க.
அப்படியே தம்பிட்ட கொடுத்துட்டு அந்த பக்கத்தை வந்து அங்க
எது தம்பி இந்தா இப்படி கொடுக்குறது இங்கே பக்கத்தில் வரும்.
அங்க எந்த பக்கத்தால இருந்தாலும் கூடடா.
இந்தா சரி.
ஆ கொடு. இப்ப வேற என்ன மாதிரி வீடு இருக்கா கொண்டு
ஓ இதுதான் வந்து கட்ட போகிறோமே. கிட்ட வா.
உது சின்ன உது
எது என்ன சின்ன ரெண்டு முறை அளவு தானே. சரிங்க, நான் கட்டுறேன் போகிறேன்.
கணக்கு
சிறு கழுத்தோட ஓகே.
ஆ
விட்டு அழுத்து கட்டணும்.
ஆ நான் இழுத்து வச்சு பாருங்க. செய்ய நல்ல நீ ஆணி இழுக்கு மேலக்கு
இது சின்ன நான் சொல்றேன், அது சின்ன, இதுதான் சின்ன.
அம்மா ரெண்டு முறை அளவும்மா ஜன்னல் கட்டுப்படாதாம்மா இது.
இது அறுபது, அது நாற்பது, அது ஐம்பத்தி எட்டு.
அம்மா என்ன நம்ம கட்டுறது?
நான் எப்படி இல்லை நீ தான் கட்டணும். விசன் எட்டாட்டா கதிரி எடுத்து போட விசன் எப்படி இல்லை இந்த தொய்யுமா இருந்தா கொண்டு கொலை பண்ணணும்.
ஓ ரைட்.
அத தவிர
விசன் எங்க நாம ஒரு பக்கம் பிட்டா எடுத்து கட்டடா விசன்.
அது அங்க போறேன் நாங்க தம்பி, அது விட்டு விட எழுந்து கதிரெடுத்து நான் போய்.
அத தவிர
முதல்ல ஒரு சாக்கு மாதிரி ஒன்று பெட்ஷீட் கட்டி கிடந்த
சரியே எடுக்கவும்.
ம்.
சரி ஓகே, இங்க பாருங்க, இங்காலையும் வந்து கட்டுவோம் இருக்கா. ம்
நீ எப்படியோட விசன் நிற்கணும்?
அம்மா சத்தம் பண்ணாங்க.
அம்மா
அம்மா தேத்து நெஞ்சு கொடுக்கணும் நேரம் வந்தது இல்லை.
ஓ
அந்த நேரம் வந்தா சரி அம்மா கொஞ்சம்
அம்மா தேத்தனி குடிக்காட்டி ஏங்க மாட்டா
அது போய் நம்ம எப்படி நிற்கிறேன்.
இல்லை.
அம்மா வந்து பார்த்து போட்டு அந்த கத்து கத்தி சொல்லுவா, செய்ய தெரியாட்டா விடுங்கானு.
ஐயோ முருங்கு ராணி, முருங்கு ராணி.
அது அந்த காலத்தாய்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிடக்கு.
அப்ப அடி
அதை நான் கட்டிட்டு பார்ப்போம், கட் பண்றேன். இப்ப கழுதை நான் வந்து அடிச்சு தரேன் பேருக்கோ.
நீ அங்க
அடிங்க வாங்கி வடிவா ஒரு ஆணி அடிக்க கொடுத்து அரை மணி நேரம் ஜன்னல் அடிச்சு முடிக்கல பேருக்கு. அம்மா ஜன்னல் உடஞ்சிட்டு
குட்டி வேண்டாம், அதெல்லாம் பார்க்காத ஐயா.
நாய்
நான் வீடியோ எடுக்கிற வீடியோ வினசா கூப்பிட வந்தேன்.
இந்த சீக்கிரம் உங்க ஆளு. ஆமா இங்கே ஆளை கூட்டி பாருங்க. அம்மா கடைசியில ஏறிட்டா இதில் கட்டுறாக்காண்டி.
என்ன உன்னை விட்டுட்டு நான்
அம்மா பிள்ளையம்மா கட்டுது. ஆனால் இப்போ கட்டின வடிவில் கிடக்குனே அம்மா.
அது வடிவு வேணும்டா.
வெயில் முடிய கலட்டி விடுவோமே
ஆ மாறி வேற கழட்டி விடுவோம்.
கீழே. ஓ
அது எப்படி இருந்தாலும் இந்த நூல் வழுக்கும்.
அது நூறு வழக்கு நைன் ஒன் ஒன் மாதிரி இங்கே இங்கே அதை இழுத்து விடுவோம் இப்படி.
நைன் ஒன் நூல்
ரைட், இப்போ வேற என்ன? ஆனால் காத்துக்கலண்ணே மழுபடம் இப்படியே. ஆமாம் இங்கே காணே, இங்கே வேற என்ன, இங்கே வேற என்ன அதே உண்டு.
ஆ வாரம்
அது சரி. ஆமாம் நோய் அது நடுவில் நிற்கணும்.
இது இந்த நூல் இப்படி நிற்கணும். அங்கே இருக்கா கழட்டணும்.
ஆமாம் ஆ காத்துக்கள் இழுபடும் மேலே.
அதை கட்டுன்றோம்.
அது நூல் கொஞ்சம் இழுத்து போட சரியாங்க.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அங்கெல்லாம் கட்டியாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து கட்டி பண்ணிக்கிறோம்.
இப்போ ரெண்டு, இப்போ எங்களுக்கு மெயினாக மூன்று எண்ணெய், அந்த மூன்றும் தான் முக்கியம்.
ம்
சிவர்கிட்ட நிற்கவே அறியாமல் எனக்கு இருக்குது அவ்வளோ வெட்டுறோம்.
அவ சிவருக்கு இப்போ கட்டி போட போகிறீங்க.
அது அதுகளுக்கெல்லாம் தச்சு போடுறோம்டா. அம்மாண்ட சாரி எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் ஃபுல்லாக மூடி மூடி போட்டு நான் ஃபுல்லாக எல்லாம் மூடி கட்டி போடுவேன்.
கோத்து விட சரி.
ஆ கோத்து விடுறது அது சொல்லுவேன் சாவியில் வச்சுட்டே எடுத்து எனக்கு இருக்கா ஃபுல்லாக முகம் மூடி இருக்கா கோத்து விடணும் ரெண்டாயிரம் மாதிரி தான் சொல்கிறான்.
ம்
அப்போ அப்படித்தான் வரும். அதுக்காண்டி நாங்கள் இப்போ மூன்று கட்டி கிடக்கு. இது இந்த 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 வாசல் கட்டலாம்னா இந்த வாசல் ஒரு வளைவா கிடக்குது.
அதுக்கு தைக்க இல்லாது.
அது பார்த்தா எப்படி இருக்கத்தான் காட்டினாலும் விட அளவில் தான் நிற்கும், ஃபுல்லாக வராது.
சரி, அப்போ இஞ்சால பார்த்தா தெரியும். இஞ்சாலையுமே வந்து கட்டிட்டேன். இங்கே பாருங்க, இஞ்சாலையுமே மதிவாங்க.
ஆ
இங்கே வாங்க, இஞ்சாலைய வந்து கட்டிக்கிறாக்குது.
ஆ வடிவா கிடக்குண்ணா.
அதோட வந்துட்டு அங்காலையுமே வந்து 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 கட்டிக்கிறேன். கிட்ட வாடா.
இந்தியாவில் பெரிய பெரிய கரை, மேலே சின்ன கரை வருது இல்லை.
ம் கொஞ்சம் சுருக்கு வருமானு பார்த்தா சுருக்கு வருது இல்லையா?
அது கொஞ்சம் கூட வெட்டி இருக்கணும்.
கொஞ்சம் நீளமாக விட்டுருக்கலாம்.
அது மூணு கணக்காகும்.
கணக்காக வந்துட்டு அப்படியே வந்துட்டு அங்காலையுமே வந்து தட்டி கிடக்குங்க பாருங்க.
சாரி கொஞ்சம் கொத்து.
அப்போ இங்காலையுமே வந்துட்டு என்ன செய்ய போறீங்க?
இந்த வாசல் ரெண்டுக்கும் தச்சிருப்பேன். இப்போ அடுத்த சாரி எடுக்கணும்.
ம் ம்
எடுத்தா இப்போ அம்மம்மா வந்து இதுக்கே என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது.
ம் ஓ
வந்து ருத்ரவண்ட மாட போறா.
எப்படியும் பெரிய ஒரு பாட்டு நடக்கும், இங்க
டும் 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 டும்
ம் ம்
சண்டையும் வரும்.
டும் டும்.
யாரை கேட்ட நீ நான் உடுக்குற சாரி எல்லாம் அப்படி நான் உடுக்கிறேன் அவனை கதைப்பா.
ஆ ஆ
அதே மாதிரி மற்ற சாரியம் எடுத்தா மனுஷி வந்ததுலேயே திரும்பி போயிடும்.
ம் அதுதான்.
வா, எல்லா சாரியும் பொத்தி பொத்தி வச்சிருப்பா.
அதுக்காண்டி
ம் சரி, அப்போ நாங்கள் வந்துட்டு
ம் அதுக்காண்டி இப்போ வந்த பிறகு இந்த வாசலுக்கு தச்சு பிறகு போடுவோமே.
ம் எங்கள் வீட்டுக்காக வந்து நாங்கள் தச்சிருக்கோம். நல்லா கிடக்கு என்ன?
ம் அதோட நாங்கள் ம்
சரி, ஓகே, நாங்களுமே வீடியோ முடிப்போம் என்ன?
அவங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் ரெண்டாம் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.